வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக கடந்த சில நாட்களாக பதிவானதை பார்த்தோம். பகல் நேரங்களில் பெரும்பாலான மாவட்டத்துல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே இருந்துச்சு. ஏற்கனவே இதுக்கான அறிவிப்புகள் முன்னாடியே உங்களுக்கு நம்ம கொடுத்திருந்தோம். பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கடந்த 24 மணி நேரத்துல மதுரை மாவட்டத்துல மட்டுமே 40.2 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே நமக்கு வெப்பம் பதிவாகி இருக்கு. இனி வரும் நாட்களிலும் இதே போலதான் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குமா அப்படின்னு சிலருடைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அதற்கான பதிலையும் பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பரவலாக மழையினுடைய தீவிரமும் இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பாக அதிகரிக்கும். அதுல குறிப்பாக வட தமிழ்நாடு மற்றும் தென் தமிழ்நாடு என தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் இந்த மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் உறுதியாக எதிர்பார்க்கப்படுது. எதனால இந்த மழை பொழிவுகள் இனி வரும் நாட்கள்ல அதிகரிக்கும் அப்படின்னா, இந்த மேற்கு திசை காற்றினுடைய வேக மாறுபாடு காரணமாக தான் இந்த மழை பொழிவும் கணிசமாக அதிகரிக்க போகுது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பா இந்த ஜூலை 10ஆம் தேதிகளுக்குள்ள நிறைய மாவட்டத்துல மாலை அல்லது இரவு நேரத்துல பரவலாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். இதுல ஒவ்வொரு மாவட்டமாக கண்டிப்பா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எவ்வளவு மழை தமிழ்நாட்டுல கடந்த 24 மணி நேரத்துல பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதை சொல்லிடுறோம். எந்த மாவட்டம் அப்படின்னா நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல 2 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. இது ஒரு மிதமான மழையா இருந்தாலும் இனி வரும் நாட்கள்ல மறுபடியும் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தீவிரமடையும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், மே மாத இறுதியில அதுக்கப்புறம் ஜூன் தொடக்கத்துல நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுகள் எல்லாமே ஏற்பட்டுச்சு. அதிக அளவுல மழை வந்து பொழிந்தது. இப்போ கொஞ்சம் ஓய்வு கொடுத்தது போல இருந்தாலும் மீண்டுமாக இந்த ஜூலை 2வது வாரத்தில் நிறைய இடங்கள்ல கனமழையும் புரட்டி போடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாக மிக கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்துல கடந்த 24 மணி நேரத்தில் 2 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒரு மிதமான மழையாக இருக்கு. இனி வரும் நாட்கள்ல கனமழையும் அதிகரிக்கும். ஆகவே அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல மற்ற மாவட்டத்திலும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். வெறும் மேற்கு தொடர்ச்சியில மட்டுமே இந்த கனமழை அப்படிங்கிறது இருக்க போறதில்லை. மற்ற மாவட்டங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அது எங்கெங்க அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம சொல்றோம். மறக்காம தேதிகள் முதற்கொண்டு நீங்க குறித்து கொள்ளுங்க. அதற்கு முன்னாடி வெப்பநிலையுமே நமக்கு வந்து தீவிரமா தான் இருக்கும் பகல் நேரங்கள்ல. ஏன்னா தமிழகத்துல ஒரு சில மாவட்டத்துல இயல்பிலிருந்து 2 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூடுதலாக பகல் நேர வெப்பநிலை இருக்கதான் செய்யும். பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கு அப்படிங்கறத நினைச்சிட்டு மழை வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கண்டிப்பா நமக்கு காலை மற்றும் பகல் நேரங்கள்ல வெப்பம் பொறுத்தவரை சற்று அதிகமாக இருந்தாலும் மாலை அல்லது இரவு நேரத்தில் பரவலாக மிதமான மழையும் நிச்சயமாக பதிவாகும். ஆகவே மாலை அல்லது இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்துல கண்டிப்பாக இருக்கும்.
எதனால இந்த மாலை மற்றும் இரவு நேரத்துல மட்டுமே நமக்கு மழை கிடைக்கிறது அப்படின்னும் சிலர் கேட்டிருந்தீங்க. குறிப்பா இந்த மாலை மற்றும் இரவு நேரங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வடகிழக்கு பருவமழையா இருந்தா நமக்கு காலை முதலாகவே நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும். ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து நேரடியாக அந்த காற்று பகுதி பொறுத்த வரைக்கும் வீச வாய்ப்பு இருக்கும். ஆனா இது தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால நேரடியாக கடற்பகுதியிலிருந்து நமக்கு காற்று வீச வாய்ப்பு இருக்காது. அதனால நமக்கு காலை மற்றும் பகல் நேரங்கள்ல மழையினுடைய தீவிரம் குறைவாக தான் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் நமக்கு இரவு மற்றும் நள்ளிரவிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெப்பசலன இடிமழையும் தீவிரமடையும். முதற்கட்டமாக வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும் உறுதியாக அடுத்து வரும் நாட்களுக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று மாலை நேரங்கள்ல மழை பெய்யும் அல்லது இரவு அல்லது நள்ளிரவு நேரங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் எதிர்பாருங்க. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலாக மிதமான மழையானது தீவிரமடைந்து காணப்படும். எந்தெந்த தேதிகள்ல அப்படின்னா இந்த ஜூலை 10 வரைக்கும் அவ்வப்போது பகுதியாக தான் நமக்கு மழை இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை கொட்டி தீர்க்குமான்னு கேட்டிருக்கீங்க. பகுதியாக கண்டிப்பாக மழைக்கான வாய்ப்பு உள்ளது. அதை தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்கள், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரத்தில் மிதமான மழை பொறுத்தவரை வட தமிழக உள் மாவட்டத்திலும் தீவிரமடைய போகுது. ஆகவே வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் இந்த 2 பகுதிகளும் மிதமானதிலிருந்து கனமழையும், மற்ற இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் அவ்வப்போது மாலை நேரங்களில் மிதமான மழை அல்லது ஒரு லேசான மழை 1 சென்டிமீட்டர்ல இருந்து 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே கடந்த சில நாட்களாகவே நிறைய இடங்கள்ல வானம் மேகமூட்டமும் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையுமாக டெல்டா மாவட்டத்தில் சில இடங்களில் பதிவாகியிருக்கு. சில இடங்களில் வானம் மேகமூட்டமாகவே காணப்பட்டிருக்கு. அதனால எந்தெந்த பகுதிகளில் மழை இன்னும் சரிவர பெய்யாம இருக்கும் அந்தந்த பகுதிகளில் கண்டிப்பா நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கக்கூடும். ஆகவே தொடர்ந்து தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மிதமான மழையும், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை தீவிரம் நிச்சயமாக இருக்கும். விருதுநகரினுடைய மேற்கு பகுதி, ஏன் எல்லாமே நம்ம மேற்கு பகுதின்னு சொல்றோம் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பா அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை தீவிரங்கள் இருக்கக்கூடும். அப்ப தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மழை இருக்காதானா வானம் மேகமூட்டமா இருக்கும். ஏதேனும் சில இடத்துல மட்டும்தான் அந்த லேசான மழை, மிதமான மழையை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா உங்க பகுதிகளுக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் போது நிச்சயமா நம்ம சொல்றோம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில இந்த ஜூலை முதல் வாரத்தில் மிதமானதிலிருந்து கனமழை பகுதியா இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரங்கள்ல மீண்டும் கணிசமாக தென்மேற்கு பருவமழையானது தீவிரமடையும் நண்பர்களே. அடுத்ததாக காவிரி நீர்பிடிப்பு போன்ற இடங்கள்ல மழையினுடைய தீவிரமும் அதிகமாக இருக்கிறது. குறிப்பா மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு ஏற்கனவே 50,000 கனஅடிக்கு மேல நீர் திறப்பு அப்படிங்கிறது கர்நாடகாவில் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அங்க நமக்கு மிக கனமழை பொறுத்தவரை ரொம்ப அதிகமாக இருக்கு. கர்நாடகாவின் கடலோர பகுதிகளில் பெய்து வரக்கூடிய மிக கனமழை காரணமாகவும், அதே போல காவிரி நீர்பிடிப்பு போன்ற இடங்களில் பெய்து வரக்கூடிய தொடர் மழை காரணமாகவும் நமக்கு மிக கனமழையானது கொட்டி தீர்க்கக்கூடும். ஆகவே உஷாரா இருந்துக்கோங்க. காவிரி கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்புங்கிறது இந்த ஜூலை இரண்டாவது வாரத்துக்கு அப்புறம் மீண்டும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அணை பகுதி ஏற்கனவே முழு கொள்ளளவை எட்டி இருக்கு. அப்போ 120 அடிங்கிறது வந்து முழு கொள்ளளவை எட்டி இருக்குங்கிறதுனால வரக்கூடிய நீர் அப்படியே உபரி நீர் பொறுத்த வரைக்கும் வெளியேற்றப்படும். அதனால மேட்டூருக்கு அருகே இருக்கக்கூடிய காவிரி கரையோர மக்கள் தயவு செய்து உஷாரா இருந்துக்கோங்க. இங்க மட்டும்தான் மழையான்னு கேட்டா அதுதாங்க இல்லை. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ஒரிசா, சத்தீஸ்கர், அசாம் போன்ற மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. அங்க வந்து அதி கனமழை, ரெட் அலர்ட்னு சொல்லக்கூடிய அந்த அதி கனமழையானது அங்க கொடுத்திருக்கிறாங்க. அதனால தமிழ்நாட்டிலும் நமக்கு ஒரு மிதமானதுல இருந்து கனமழையா இருந்தாலும் மற்ற வட மாநிலங்கள்ல மழை பொழிவு புரட்டி போட்டு வருகிறது. ஆகவே உஷாராக இருங்க. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. கமெண்ட் செக்ஷன்ல ஒரு சில பேர் தான் உங்க மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்துறீங்க. வானிலையில சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்தவரை நம்ம வந்து எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அதே போல எந்தெந்த மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், மிக கனமழை மற்றும் அதி கனமழை தமிழ்நாட்டுல இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. அது மட்டும் வாய்ப்பு கிடையாது. நமக்கு வந்து மிதமானதுல இருந்து கனமழை மட்டும்தான் தமிழ்நாட்டுல இருக்கு. மற்றபடி அதி கனமழை மற்றும் ரெட் அலர்ட், நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு தற்போதைக்கு கிடையாது. ஆகவே நம் நண்பர்களே, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.